அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மந்திரத்தால் எப்படி வெற்றி பெறுவது? மந்திரத்தால் வெற்றி பெறுவது. அப்போ மந்திரத்தை சொன்னால் வெற்றி கிடைக்குமா? மந்திரத்தால் மாங்காய் பழுக்குமா அப்படின்னா, மந்திரத்தால் மாங்காய் பழுக்கும். சொல்ல வேண்டியவங்க சொன்னால் பழுத்துரும். அப்போ நாம் இந்த சிறிய பீஜங்களை யாருமே பயன்படுத்த மாட்டோம். அந்த பீஜங்கள் என்பது ஒரு பெரிய பீஜங்கள் என்பது பெரிய கடுகு மாதிரி தான், ஆனால் பயங்கரமான வெற்றியை கொடுக்கும். இதை அந்த காலத்தில் என்ன சொன்னான்னா, அந்த காலத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த காலத்தில் என்ன சொன்னான்னா இந்த உலகத்தில் பீஜங்களை பயன்படுத்தி சித்தர்கள் பயங்கரமான வெற்றி பெற்றாங்க.
அது உடைக்க நல்லா உடைக்கணும்.
அந்த வெற்றி பெற்றதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் அந்த பீஜங்களை நம்ம பயன்படுத்தணும். அவர்கள் பயன்படுத்தினால்தான் வெற்றி கிடைக்கும் என்பதெல்லாம் கிடையாது. நம்ம பயன்படுத்தினாலும் வெற்றி கிடைக்கும். நம்ம பயன்படுத்தினாலும் வெற்றி கிடைக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அந்த பீஜங்களை பயன்படுத்த கற்றுக்கிடணும். அப்போ அதை நம்ம நம்பிக்கையோடு சொல்லணும். அப்போ ஒவ்வொரு பீஜத்திற்கும் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு மரியாதை உண்டு. அந்த பீஜத்திற்கு உண்டு ஒரு மரியாதை உண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது, மரியாதை என்பதை விட அது வெற்றி பெறக்கூடிய சக்தி அவ்வளோ தூரத்திற்கு ஒரு பெரிய கடுகு கணக்காக இருந்தாலும், ஆனால் காரியத்தில் பயங்கர வெற்றியை கொடுக்கும். அந்த வகையில் என்ன சொல்கிறாங்கன்னா, விநாயகர் மூலமாக ஒரு வெற்றி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, விநாயகர் மூலமாக ஒரு பெரிய வெற்றி அடையணும், அந்த விநாயகர் மூலமாக நாம் ஒரு காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, எப்பயுமே ஓம் க்ளீம் க்ளீம் நம, ஓம் க்ளீம் நமனா நீங்கள் போகிற காரியம் வெற்றியாகும். ஓம் க்ளீம் நம, ஓம் க்ளீம் நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை நாம் யார் ஒருவர் சொன்னோம் என்று சொன்னால், அதை என்ன சொன்னான்னா, ஓம் க்ளீம் சாதாரண க்ளீம், இக்கு போட்டு க்ளீம், அவ்வளோதான். இது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. அப்போ விநாயகரை வைத்து ஒரு வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் ஓம் க்ளீம் நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை 108 தடவையோ 1008 தடவையோ நீங்கள் சொல்லி வர உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னாலும் பெரிய வெற்றிகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் அதை நீங்கள் வந்து சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயங்கரமான வெற்றி கிடைக்கும். அப்போ அந்த அளவுக்கு அது வந்து பயங்கரமான யோகத்தையும் கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். அதில் நீங்கள் என்ன ஒரு சின்ன சந்தேகம் கூட வேண்டாம். ஓம் கிளீம் நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் ஒரு நாளைக்கு 108 தடவை சொல்லுங்கள். 108 தடவை சாதாரண விஷயம், 1008 தடவை அதை சொல்ல முடியும். அப்போ ஓம் கிளீம் நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை 1008 தடவை வந்து ஒரு மனிதன் ஒரு நாள் சொன்னான்னா அவனுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகிக் கொண்டே இருக்கும். இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னால் தொழில் சிறப்பாக வரணும். தொழில் சிறப்பாக வரணும் யார்? தொழிலுக்கு யார் வந்து காரியகர்த்தா அப்படின்னா சரஸ்வதி தேவி தான். அந்த சரஸ்வதி தேவி வந்து என்ன சொன்னால் சரஸ்வதி தேவியுடைய பீஜா மந்திரமாகிய ஓம் ஐம், ஓம் ஐம் நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை யார் ஒருவர் 1008 தடவை தினமும் காலையில் குளித்து முடித்து ஒரு விளக்கு போட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஓம் ஐம் நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை தொடர்ச்சியாக சொல்லி வந்தார் என்று சொன்னால் தொழில் சிறப்பாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து பணம். ஒரு மனிதனுக்கு வந்து பணம் சரளமாக வர வேண்டும். அதற்கு அவன் ஜெபிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம். அதாவது சாதாரணமாக சீம் அப்படிம்பாங்க, அது அந்த ஒளி அளவை கூட்டுவதற்காக ஸ்ரீம் அப்படிம்பாங்க. ஓம் ஸ்ரீம் நம, ஓம் ஸ்ரீம் நம, ஓம் ஸ்ரீம் நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை தொடர்ச்சியாக எந்த ஒரு மனிதன் 108 தடவை, 108 தடவை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தொடர்ச்சியாக நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து சொல்லி வந்தீர்கள் என்று சொன்னால் அந்த காரியம் வந்து என்ன சொல்கிறான்னா 100% வெற்றி அடையும். அப்போ இந்த 4 மந்திரத்துக்குள்ளே அடங்கிரும். அப்போ இதை யார் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதை சீப்பாக நினச்சிட்டாங்க, அதான் பிரச்சனை. அப்போ சரஸ்வதியோடைய மந்திரத்தை ஓம் ஐம் நமன்னு சொல்லணும். மகாலட்சுமியோடைய மந்திரத்தை ஓம் ஸ்ரீம் நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை 108லேருந்து 1008 வரைக்கும் சொல்லணும். விநாயகர் காரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அந்த விநாயகருடைய மந்திரத்தை ஓம் க்ளீம் நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை வந்து 1008 தடவை சொல்லணும்.
அதற்கடுத்து இந்த துர்க்கை, காளி, இந்த பல பிரச்சனைகள், பராசக்தி, இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உக்கிரமான தெய்வங்கள். இந்த உக்கிரமான தெய்வங்களுடைய கடாட்சம் நமக்கு கிடைச்சி நம்மகிட்ட வந்து மோத வர்றவன் என்ன செஞ்சிடறான்னா நம்மளை பார்த்து ஒரு பயப்படக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்திற்கு வரணும். அந்த பயப்படக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்திற்கு வரணும் என்று சொல்லி வரும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, ஓம் கிரீம், ஓம் வடமொழி கண்ணா, ஓம் கிரீம் நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை வந்து எந்த ஒரு மனிதன் தொடர்ச்சியாக சொல்லி வருகிறானோ அவனுடைய வாழ்க்கை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சேரும் சிறப்புமாக இருக்கும், சேரும் சிறப்புமாக இருக்கும். அந்த சேரும் சிறப்புமாக இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. சேரும் சிறப்புமாக இருக்கும். அதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் வந்து அதை இப்படி வந்து ஒரு மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு நிகழ்வை வந்து எந்த ஒரு மனிதன் வந்து தொடர்ச்சியாக செய்து கொள்கிறானோ, எந்த ஒரு மனிதன் தொடர்ச்சியாக செய்கிறானோ அவனுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய வெற்றிகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். அவ இதை ஒட்டு மொத்தமாக சொல்லலாமா, ஒட்டுமொத்தமாக சொல்லலாமா அப்படின்னு வந்து ஒரு வழிமுறை இருக்குது. ஒட்டுமொத்தமாக தாராளமாக சொல்லலாம். அந்த ஒட்டுமொத்தமாக தாராளமாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த ஒட்டுமொத்தம் என்ன சொல்கிறான்னா, ஓம் ஓம் ஐ ஓம் ஐம் நம, ஓம் சீம் நம, ஓம் க்ளீம் நம, ஓம் கிரீம் நம. அப்போ ஓம் I'm seam cream க்ளீம் நம அப்படின்னு ஒட்டுமொத்தமாக சொல்லணும். ஓம் I'm ஸ்ரீம் கிரீம் க்ளீம் நம அப்படின்னு வந்து ஒட்டுமொத்தமாக 1008 முறை சொன்னால் இந்த 4 தெய்வங்களும் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பயங்கரமாக வேலை செய்யும், சிறப்பாக வேலை செய்யும். அப்போ நாம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு மந்திரங்களை ஜெபிக்க ஜெபிக்க பிரபஞ்சத்தோடு நமக்கு வந்து தொடர்பு வரும். அப்போ பிரபஞ்சத்தோடு நமக்கு வந்து தொடர்பு வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது பிரபஞ்ச தொடர்பே இன்றைக்கு வரைக்கும் நமக்கு வந்து சிறப்பான ஒரு பலனை கொடுக்குமே தவிர, அப்போ இந்த மந்திரம் அற்புதமானது. இதை யார் ஒருவர், நீங்கள் எல்லாம் என்ன செஞ்சிட்ருக்கீங்க, மகாலட்சுமியை மட்டுமே பிடிச்சிட்ருக்கீங்க. எப்பயுமே சரஸ்வதி, மகாலட்சுமி, துர்க்கை, விநாயகர். ஏன்னா இந்த பீஜம் இப்படித்தனம் ஓம் I'm seam cream க்ளீம் நம அப்படிங்கிற அந்த வரிசை கிரமமாக அந்த டோன் வரும்போது தான் நமக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய யோகத்தையும் தன்மைகளையும் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாம்.